Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பெண்களுக்கு டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அப்புறம் வீட்டு குறிப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எப்போவுமே வெண்டைக்காய் பொரியல் செய்யும்போது பார்த்திங்கன்னா வெண்டைக்காயில் ஒரு மாதிரி வழுவழுப்பு தன்மை இருக்கும். நம்ம என்ன தான் கழுவி காய வச்சு நல்லா தொடச்சிட்டு வெண்டைக்காயை கட் பண்ணாலும் கூட வெண்டைக்காயில் அந்த வழுவழுப்பு தன்மை வந்து போகவே போகாது. வெண்டைக்காயில் வழுவழுப்பு தன்மை இருக்கிறது இயற்கை தான். ஆனால் நம்ம வீட்டில் இருக்க குட்டீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வழுவழுன்னு இருக்க வெண்டைக்காய் பொரியலை சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் பொரியல் வந்து வழவழுன்னு வராமல் நல்ல கிறிஸ்பியாகவும் ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்காமல் நல்ல உதிரியாகவும் வர்றதுக்கு என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். நீங்கள் எப்போவுமே வெண்டைக்காய் பொரியலுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் சேர்த்து தாளிப்பீங்களோ அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தாளித்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம லெமன் ஜூஸ் சேர்த்து வெண்டைக்காய் பொரியல் செய்யும்போது பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காயில் வழவழப்பு தன்மை சுத்தமாக இருக்காது. இந்த லெமன் ஜூஸ்க்கு பதிலாக நீங்கள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் கூட சேர்த்துக்கலாம். நம்ம வந்து லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கிறதுனால பொரியலில் புளிப்பு டேஸ்ட் இருக்குமோன்னெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். நம்ம லெமன் ஜூஸ் வந்து ரொம்ப கம்மியான அளவில் தான் சேர்த்துருக்கோம். ஸோ இதோட டேஸ்ட்டில் எந்த வித டிஃப்ரென்ஸும் இருக்காது. ரொம்ப சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி கொண்டக்கடலையெல்லாம் வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஏதாவது கிரேவி பண்ணுறதுக்கோ இல்லைனா சுண்டல் பண்ணுறதுக்கோ இதை வேக வைக்கணும்னா கண்டிப்பாக ஒரு 7லேருந்து 8 மணி நேரமாவது ஊற வச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஓவர் நைட் ஊற விடுவோம். ஆனால் சில சமயங்களில் பார்த்திங்கன்னா நம்ம ஊற வைக்கிறதுக்கு மறந்துருப்போம். அப்படி இல்லைன்னா நமக்கு அந்த அளவுக்கு டைமும் இருக்காது. ஸோ அந்த நேரத்துலலாம் இந்த கொண்டக்கடலை வந்து வேகிறதுக்கு அதிகமான அளவுக்கு டைம் எடுத்துக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் கொஞ்ச நேரம் கொண்டக்கடலை ஊறுனாலும் நல்லா டக்குன்னு நல்லா சாஃப்டாக வெந்து வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் இதை வந்து 2 மணி நேரத்துக்கு தான் ஊற வச்சுருக்கேன். இதை வந்து குக்கரில் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கூடவே நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா 1/4 டீஸ்பூனை விட ரொம்ப கம்மியாக சோடா உப்பு தான் சேர்க்க போகிறோம். இது வந்து நம்ம எப்போவுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆப்ப சோடா தான். ஸோ இதை வந்து ரொம்ப கம்மியான அளவில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து குக்கரை மூடி வெயிட் சேர்த்துடலாம்.
இந்த மாதிரி நம்ம சோடா உப்பு சேர்த்து வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா இது வந்து நமக்கு ரொம்ப சீக்கிரமாக வெந்து வந்துடும். கொண்டக்கடலைக்கு மட்டும்தான் கிடையாது, எல்லா பயிர் வகைகளுக்குமே நீங்கள் இதே மாதிரி வேக வைக்கலாம், ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கிரேவி செய்கிறதுக்கோ இல்லைன்னா சுண்டல் செய்கிறதுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து அதிகமாக பிரியாணி செய்வீங்க, நிறைய நான்வெஜ் ரெசிபி செய்வீங்க அப்படின்னா இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சமைக்கும்போது இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கணுன்னா அது பாத்திரத்தோட அடியில் ஃபுல்லாக நல்லா ஒட்டிக்கும். ஒரு 30 செகண்ட்ஸ் கவனிக்காமல் விட்டாலே போதும், பாத்திரத்தில் அங்கங்கே நல்லா ஒட்டிட்டு அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி பாத்திரத்தில் ஒட்டாமல் வர்றதுக்கு என்ன பண்ணலான்னா, இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து ஒரு 2 செகண்டுக்கு மட்டும் வதக்கிட்டு கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துருங்க. கூடவே நம்ம வந்து உப்பும் சேர்த்து வதக்குறதுனால இது வந்து பாத்திரத்தில் ஒட்டாது. ஒரு 2 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கிரும். நான் காட்டுறேன் பாருங்கள், கொஞ்சம் கூட அடிப்பிடிக்கவே இல்லை, எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மெத்தடை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்து ரசத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா முன்னாடியே இந்த மாதிரி புளி ஊற வச்சுருவோம். புளி வந்து நமக்கு சீக்கிரமாக கரைக்க வரணுன்றதுக்காக லைட்டாக அதில் வந்து சுடு தண்ணி சேர்த்து ஊற வைப்போம். நீங்கள் வந்து ரசத்துக்கு புளி ஊற வைக்கும் போது கூடவே இந்த மாதிரி ஒரு தக்காளியையும் நீங்கள் புளியோடய சேர்த்து உள்ளே போட்டு வச்சுருங்க. ரசத்துக்கெல்லாம் நம்ம வந்து புளி கரைக்கும் போது கூடவே சேர்த்து தக்காளியையும் கையாலேயே கரைச்சி விட்டோம்னா தான் ரசம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சில சமயங்களில் நம்ம தக்காளியை ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்திருக்கும் போது பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நமக்கு கரைக்கவே வராது, கல் மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து வெது வெதுப்பான தண்ணியிலேயே இந்த தக்காளியையும் சேர்த்து போட்டு வச்சுருந்தோன்னா தக்காளி வந்து நமக்கு நல்ல சாஃப்டாக வந்துடும். நான் ஃபஸ்ட்டு புளியை மட்டும் நல்லா கரைச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கூடவே நம்ம வந்து தக்காளியையும் சேர்த்து கரைச்சிடலாம். ஸோ நம்ம வந்து கையால் கரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். தக்காளியோட தோல் வந்து நல்லா தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு ரொம்ப ஈஸியாக நம்மளால் கரைக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய காப்பர் பாத்திரங்கள் இருக்கும். என்கிட்ட இந்த பாத்திரத்தோட பாட்டமில் மட்டும்தான் காப்பர் இருக்குது. ஆனால் நிறைய வீடுகளில் காப்பர்லேயே ஜக்கு, டம்ளர்னு நிறைய வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி காப்பர் பாத்திரங்கள்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது நாளாக நாளாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்ல கருப்பாயிரும். இது வந்து நான் ஸ்டவ்வில் வச்சு சமைக்கிறதுனால அடி ஃபுல்லாகவே நல்லா கருப்பாயிருச்சு. அங்கங்கே நல்லா அடி பிடிச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கருப்பான அடி பிடிச்ச காப்பர் பாத்திரங்கள் எல்லாத்தையும் ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நல்லா பல பலன்னு புதுசு மாதிரி ஆக்கிடலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி கருப்பாக இருக்கிற இடத்துலலாம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம உப்பு தூவி விட்டுக்கலாம். கூடவே இந்த மாதிரி பாதி அளவுக்கு லெமன் எடுத்துக்கோங்க. இப்போது இந்த லெமனையும் உப்பையும் சேர்த்து இந்த காப்பர் ஃபுல்லாகவே நம்ம வந்து நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். இப்போ நான் தேய்க்கும் போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், மேலே இருக்க கருப்பு எல்லாமே நான் தேய்க்க தேய்க்க நல்லா எடுத்துக்கிட்டே வருது பாருங்கள்.
இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து அடியில் சைடில் ஃபுல்லாக சுற்றி தேய்ச்சிருங்க. நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா நீங்கள் வந்து சோப் போட்டு கழுவ வேண்டாம். லைட்டாக நார்மல் வாட்டரில் அலசி எடுத்துருங்க. இந்த மாதிரி நீங்கள் கழுவுனாலே உங்களோட காப்பர் பாத்திரங்கள் நல்ல பள பளன்னு புதுசு மாதிரி வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுற ஜுவல்லரி எல்லாம் பார்த்திங்கன்னா நாளாக நாளாக அதில் ஒரு மாதிரி அழுக்கு சோப்பு எல்லாமே சேர்ந்து ஒரு மாதிரி கருத்து போன மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற நகைகளை எந்த சிரமமும் இல்லாமல் ஒரு 5 நிமிஷத்தில் ரொம்ப சூப்பராக நல்லா பளிச்சுன்னு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம வந்து ஷாம்பு தான் யூஸ் பண்ண போகிறோம். ரொம்ப மைல்டாக இருக்க ஷாம்பு பார்த்து எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற ஷாம்பு தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு சாஃப்டான பிரிசில்ஸ் இருக்க டூத் ப்ரஷில் கொஞ்சமாக ஷாம்பு எடுத்துகிட்டு இதை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். நீங்கள் எடுத்திருக்க டூத் ப்ரஷ் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். ஹார்டாக இருந்துச்சுன்னா நம்ம நகையில் வந்து ஸ்க்ராச்சஸ் விழுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ பிரிசில்ஸ் வந்து சாஃப்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதே மெத்தடில் நீங்கள் வந்து ஸ்டோன்ஸ் இருக்க ஜுவல்லரி கூட க்ளீன் பண்ணலாம். ரொம்ப மைல்டான ஷாம்பு ரொம்ப கம்மியான அளவில் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ நம்ம நகைகளுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. நம்ம வந்து டூத் ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணுறதுனால இந்த கம்மலோட இடுக்குகளில் ஒர்க் இருக்க ஏரியாலலாம் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். மறுபடியும் இந்த கம்மலை வந்து நல்ல தண்ணியில் அலசி எடுத்துருங்க. அவ்வளோதான், கழுவிட்டு நல்லா தொடச்சிருங்க. நம்ம கம்மல் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி வந்துருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி ஒரு டப்பாவில் துணி தைக்கிறதுக்கு தேவையான ஊசி, நூல், பட்டன்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருப்போம். நம்ம எப்பயாவது ஊசியெல்லாம் எடுக்கலாம்னு நினச்சோன்னா அது வந்து டப்பாவோட அடியில் இருக்கும். நம்ம தேடி எடுக்கும்போது நம்ம கையில் குத்துறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி ஒரு மேக்னெட் எடுத்துக்கோங்க. இதுக்காக நம்ம வந்து கடையில் போயிட்டு மேக்னெட் வாங்கணுன்ற அவசியம்லாம் இல்லை. நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜ் மேக்னெட் இருக்கும்ல, அது உடஞ்சதுக்கப்புறமா வேஸ்ட் பண்ணாமல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மேக்னெட்டை டப்பாக்குள்ளே போட்டுட்டு டப்பாவை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா குலுக்கி விட்டுருங்க. குலுக்கும் போது பார்த்திங்கன்னா எல்லா ஊசியுமே மேக்னெட்டில் வந்து நல்லா ஒட்டிக்கும். ஸோ நமக்கு ஊசி வந்து தனியாக பிரிஞ்சு வந்துடும். நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். இந்த மேக்னெட்டை நம்ம வெளியில் எடுக்க வேண்டாம். எப்போவுமே இந்த டப்பாக்குள்ளேயே இருக்கட்டும். அப்போ தான் எல்லா ஊசியுமே இந்த மேக்னெட்டில் ஒட்டிக்கும். நம்ம தேவையானப்போ ஊசியை டக்குன்னு வெளியில் எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி பாக்கெட்டில் பொருள் வாங்கணுன்னா இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு டப்பாவில் கொட்டி வைப்போம். டப்பாவில் கொட்டிட்டு மீதி இருக்கிறத ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு கட்டுவோம். அப்படி இல்லைன்னா ஒரு சீலிங் கிளிப் போட்டு மாட்டி வைப்போம். இது ரெண்டுமே இல்லாமல் இந்த பேக்கெட்டை பூச்சி வண்டு எதுவுமே வராமல் நல்லா ஏர் டைட்டாக க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான மெத்தட் இருக்குது. உங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு பழைய கத்தி எடுத்துக்கோங்க. இந்த கத்தியை இந்த மாதிரி நம்ம நெருப்பில் காட்டணுன்னா கத்தி வந்து நல்லா சூடாயிடும். கத்தி நல்லா சூடானதுக்கப்புறமா இதை வந்து ஓப்பன் பண்ணியிருக்க பேக்கெட்டில் இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா பேக்கெட் வந்து நல்லா ஒட்டிக்கும். கத்தி நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 2 தடவை இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கனாலே போதும், பேக்கெட் வந்து நல்லா ஒட்டிக்கும். இதுக்கப்புறமா பிரிஞ்சே வராது.
இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் பேக்கெட் வந்து நல்லா க்ளோஸாக இருக்குது. நான் கொட்டி காட்டுறேன் பாருங்கள், எதுவுமே வெளியில் வராது. இப்போது அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் பிஸ்கெட் பேக்கெட் ஓப்பன் பண்ணி சாப்பிட்டதுக்கப்புறமா மீதி இருக்கிற பிஸ்கெட்டை அப்படியே பேக்கெட்லேயே வச்சுருவோம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைப்போம். இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு வைக்கும்போது ஒரு 2-3 நாள்லேயே பிஸ்கெட் எல்லாம் நமுத்து போன மாதிரி சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி பிஸ்கெட் வந்து நமுத்து போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா, இந்த பிஸ்கெட் டப்பாலேயே கொஞ்சமாக நீங்கள் சுகரையும் சேர்த்து போட்டுட்டிங்கன்னா பிஸ்கெட் நமத்து போகாது, எப்போவுமே கிறிஸ்பியாகவே இருக்கும். இந்த டப்பாவில் சுகர் போட்டு வைக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து அரிசி கூட போட்டு வச்சுக்கலாம். எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். புழுங்கல் அரிசி, பச்சரிசி எதுவாக இருந்தாலுமே ஓகே தான். இந்த டப்பாக்குள்ளே நம்ம போட்டு வைக்கிற அரிசி வந்து இது உள்ளே இருக்கிற எல்லா ஈரப்பதத்தையுமே அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ நம்மளோட பிஸ்கெட் வந்து நமத்து போகாமல் இருக்கும். இந்த டப்பாவில் நம்ம போட்டிருக்க சுகர் வந்து ஏதாவது ஈரப்பதம் இருந்ததுன்னா எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ நம்மளோட பிஸ்கெட் வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக கிறிஸ்பியாகவே இருக்கும். நம்ம வீட்டில் லெமன் யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அதோட தோல் இருக்கும். இந்த தோலை நம்ம எப்போவுமே குப்பையில் தான் தூக்கி போடுவோம். இனி வந்து குப்பையில் போட வேண்டாம். இந்த லெமன் தோலை வச்சு ஒரு சூப்பரான க்ளீனிங் டிப் இருக்குது. லெமன் தோலை நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி மிக்சி ஜாரெல்லாம் நம்ம அரைச்சி முடிச்சதுக்கப்புறமா எப்பவும் போல் டிஷ்வாஷர் போட்டு சும்மா கழுவி வச்சுருவோம். ஆனால் இந்த பிளேடோட அடிப்பகுதியில் இருக்கிற அழுக்கெல்லாம் நமக்கு வந்து சரியாக போகாது. ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம கட் பண்ண லெமனோட தோலை இந்த ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா அடித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது மிக்சியோட பிளேடும் நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடும். நம்ம மிக்சியும் பார்க்குறதுக்கு நல்ல பள பளன்னு இருக்கும். டெய்லி நம்மளால் இந்த மாதிரி மிக்சி ஜாரை க்ளீன் பண்ண முடியாது. எப்போல்லாம் நம்ம வீட்டில் லெமனோட தோல் வந்து வேஸ்ட்டாக இருக்குதோ அப்போ நம்ம இந்த மெத்தடில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட மிக்சியும் நல்லா க்ளீனாக பளபளப்பாக இருக்கும். நம்ம வீட்டில் இந்த மாதிரி முடிஞ்சு போன டேப்லெட்ஸோட கவர் இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து குப்பையில் தான் தூக்கி போடுவோம். இனிமேல் தூக்கி போடுறதுக்கு முன்னாடி இதை ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயத்துக்கு யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தூக்கி போடலாம். இதை வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி நிறைய சிசர்ஸ் இருக்கும். இந்த சிசர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணும்போது நாளாக நாளாக இதோட ஷார்ப்னஸ் வந்து சுத்தமாக போயிடும், சரியாகவே நமக்கு வந்து கட் பண்ணாது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற சரியாக கட் பண்ணாத சிசர்ஸ் எல்லாத்தையும் ஷார்ப் பண்ணுறதுக்கு தான் இதை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். சிசர்ஸ் வச்சு இந்த கவரை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சரியாக ஷார்ப் இல்லாததுனால கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி கட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பட் நீங்கள் வந்து கட் பண்ண கட் பண்ண சிசர்ஸ் வந்து நல்லா ஷார்ப் ஆகிடும். ஒரு 2 கவர் கிட்ட நீங்கள் கட் பண்ணாலே போதும், சிசர்ஸ் வந்து நல்லா ஷார்ப் ஆகி மறுபடியும் நல்லா கட் பண்ண ஆரம்பிச்சிடும்.
இதை ஷார்ப் பண்ணுறதுக்கு நமக்கு இன்னொரு மெத்தட் கூட இருக்குது. இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயிலை நீங்கள் கட் பண்ணாலும் சிசர்ஸ் வந்து நல்ல ஷார்ப் ஆகும். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்ல குட்டி குட்டியாக கட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி டேப்லெட் கவர், அலுமினியம் ஃபாயில் எல்லாம் கட் பண்ணுறதை விட இதை ஷார்ப் பண்ணுறதுக்கு நமக்கு இன்னொரு ஒரு சூப்பரான ஈஸியான மெத்தட் இருக்குது. நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பாட்டில் இருக்கும். ஜாம் பாட்டில், ஊறுகாய் பாட்டில், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாட்டில் இருக்கும். இந்த பாட்டிலோட கழுத்து பகுதியில் சிசர்ஸை வச்சு இந்த மாதிரி நீங்கள் நல்லா கட் பண்ணி விட்டீங்கனாலும் சிசர்ஸ் வந்து நமக்கு நல்ல ஷார்ப்பாக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.